நாடாளுமன்ற தேர்தல் தொகுதி வாரியாக வாக்குப்பதிவு சதவிகிதம் எவ்வளவு? முழு விவரம். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் எழுபத்தி இரண்டு புள்ளி நாற்பத்தி நான்கு சதவீத வாக்குகள் பதிவான நிலையில் தற்போது மூன்று சதவீத வாக்குகள் குறைவாக பதிவாகியுள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரி உள்ளிட்ட இருபத்தி ஒரு மாநிலங்களில் உள்ள நூற்று இரண்டு தொகுதிகளில் முதல் கட்ட வாக்குப்பதிவு நேற்று நடந்தது. தமிழ்நாட்டில் காலியாக உள்ள விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கும் இடைத்தேர்தல் நடத்தப்பட்டது. இவ்வாறு விறுவிறுப்பாக நடந்த வாக்குப்பதிவு நேற்று மாலை ஆறு மணிக்கு முடிவடைந்தது. இதை அடுத்து நேற்று ஏழு மணி நிலவரப்படி தமிழ்நாடு முழுவதும் எழுபத்தி இரண்டு புள்ளி ஒன்பது சதவிகித வாக்குகள் பதிவானதாக அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் பதிவான மொத்த சராசரி வாக்குப்பதிவு அறுபத்தி ஒன்பது புள்ளி நாற்பத்தி ஆறு சதவீதம் என இந்திய தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் எழுபத்தி இரண்டு புள்ளி நாற்பத்தி நான்கு சதவிகித வாக்குகள் பதிவான நிலையில் தற்போது மூன்று சதவிகித வாக்குகள் குறைவாக பதிவாகியுள்ளது. தொகுதி வாரியாக வாக்குப்பதிவு சதவிகிதத்தை பார்க்கலாம். திருவள்ளூர் அறுபத்தி எட்டு புள்ளி முப்பத்தி ஒன்று சதவிகிதம், வடசென்னை அறுபது புள்ளி பதிமூன்று சதவிகிதம், தென் சென்னை ஐம்பத்தி நான்கு புள்ளி இருபத்தி ஏழு சதவிகிதம், மத்திய சென்னை ஐம்பத்தி மூன்று புள்ளி தொன்னூற்று ஒன்று சதவிகிதம், ஸ்ரீபெரும்புதூர் அறுபது புள்ளி இருபத்தி ஒரு சதவிகிதம், காஞ்சிபுரம் எழுபத்தி ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஐந்து சதவிகிதம், அரக்கோணம் எழுபத்தி நாலு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு சதவிகிதம், வேலூர் எழுபத்தி மூன்று புள்ளி நாற்பத்தி இரண்டு சதவிகிதம், கிருஷ்ணகிரி எழுபத்தி ஒன்று புள்ளி முப்பத்தி ஒன்று சதவிகிதம், தர்மபுரி எண்பத்தி ஒன்று புள்ளி நாற்பத்தி எட்டு சதவிகிதம், திருவண்ணாமலை எழுபத்தி மூன்று புள்ளி எண்பத்தி எட்டு சதவிகிதம், ஆரணி எழுபத்தி அஞ்சு புள்ளி அறுபத்தி ஐந்து சதவிகிதம், விழுப்புரம் எழுபத்தி ஆறு புள்ளி நாற்பத்தி ஏழு சதவிகிதம், கள்ளக்குறிச்சி எழுபத்தி ஒன்பது புள்ளி இருபத்தி ஐந்து சதவிகிதம், சேலம் எழுபத்தி எட்டு புள்ளி பதிமூன்று சதவிகிதம், நாமக்கல் எழுபத்தி எட்டு புள்ளி பதினாறு சதவிகிதம், ஈரோடு எழுபது புள்ளி ஐம்பத்தி நான்கு சதவிகிதம், திருப்பூர் எழுபது புள்ளி ஐம்பத்தி எட்டு சதவிகிதம், நீலகிரி எழுபது புள்ளி தொன்னூற்று மூன்று சதவிகிதம், கோவை அறுபத்தி நான்கு புள்ளி எண்பத்தி ஒரு சதவிகிதம், பொள்ளாச்சி எழுபது புள்ளி எழுபது சதவிகிதம், திண்டுக்கல் எழுபது புள்ளி தொன்னூற்று ஒன்பது சதவிகிதம், கரூர் எழுபத்தி எட்டு புள்ளி அறுபத்தி ஒன்று சதவிகிதம், திருச்சி அறுபத்தி ஏழு புள்ளி நாற்பத்தி ஐந்து சதவிகிதம், பெரம்பலூர் எழுபத்தி ஏழு புள்ளி முப்பத்தி ஏழு சதவிகிதம், கடலூர் எழுபத்தி இரண்டு புள்ளி இருபத்தி எட்டு சதவிகிதம், சிதம்பரம் எழுபத்தி ஐந்து புள்ளி முப்பத்தி இரண்டு சதவிகிதம், மயிலாடுதுறை எழுபது புள்ளி பூஜ்ஜியம் ஆறு சதவிகிதம், நாகப்பட்டினம் எழுபத்தி ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஐந்து சதவிகிதம், தஞ்சாவூர் அறுபத்தி ஒன்பது புள்ளி பதினெட்டு சதவிகிதம், சிவகங்கை அறுபத்தி மூன்று புள்ளி தொன்னூற்று நான்கு சதவிகிதம், மதுரை அறுபத்தி ஒன்று புள்ளி தொன்னூற்றி இரண்டு சதவிகிதம், தேனி அறுபத்தி ஒன்பது புள்ளி எண்பத்தி ஏழு சதவிகிதம், விருதுநகர் எழுபது புள்ளி பதினேழு சதவிகிதம், ராமநாதபுரம் அறுபத்தி எட்டு புள்ளி பதினெட்டு சதவிகிதம், தூத்துக்குடி ஐம்பத்தி ஒன்பது புள்ளி தொன்னூற்று ஆறு சதவிகிதம், தென்காசி அறுபத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தி ஐந்து சதவிகிதம், திருநெல்வேலி அறுபத்தி நான்கு புள்ளி பத்து சதவிகிதம், கன்னியாகுமரி அறுபத்தி ஐந்து புள்ளி நாற்பது சதவிகிதம்.